ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஒரு சிறிய ஜெபத்தோடு துவங்கலாம். ஆண்டவரே, தேவ செய்திக்கு முன்பதாக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். உம்முடைய கரம் எங்களோடு கூட இருக்கட்டும். செய்தியை கர்த்தாவே ஆண்டவரே ஆசீர்வதித்து தாங்க. கேட்குற ஆண்டவரே அன்பு ஜனங்களை, அன்பு ஆண்டவரே சொந்தங்களை உம்முடைய கிருபைக்குள்ளே மூடுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். நாம் நேரடியாய் செய்திக்கு நேராய் போகலாம். அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின நிருபம் முதலாவது நிருபத்திலே 5வது அதிகாரத்திலே 8வது வசனத்தை நாம் வாசிக்கலாம்.
தெளிந்த புத்தியுள்ளவராயிருங்கள்,
தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருங்கள்,
விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய
விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கத்தைப் போல எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான்.
கெர்ச்சிக்கிற எவனை
இந்த கடைசி காலத்திலே நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம், தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள். இன்றைக்கி பாருங்கள், யாரையாவது நம்ம போய் திடீர்னு பார்த்து நம்மக்கிட்ட பேசுகிறவங்கள பார்த்தா அவங்க சொல்கிறது, புத்தி இல்லாமல் செஞ்சிட்டேன் பிரதர், புத்தி இல்லாமல் செஞ்சிட்டேன் சிஸ்டர், புத்தி இல்லாமல் இதில் நான் நடந்து கொண்டேன், புத்தி இல்லாமல் நான் வீடை இடிச்சிட்டேன், புத்தி இல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டேன், புத்தி இல்லாமல் நான் இந்த காரியத்தை செஞ்சிட்டேன், புத்தி இல்லாமல் டீவுக்கு காரு வாங்கிட்டேன், புத்தி இல்லாத இந்த காரியங்களை நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி வருத்தப்படக்கூடிய இந்த உலகத்திலே ஆண்டவர் தெளிவாக நமக்கு சொல்லக்கூடிய காரியம் என்னவென்று சொன்னால், தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள். ஏன் நீங்கள் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், விழித்திருங்கள். தெளிந்த புத்தியில விழித்திருங்கள்னு சொல்றார். அப்போ தெளிந்த புத்தியை நீங்கள் இருங்க. ஃபஸ்ட்டு தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள், உள்ளவர்களாக இருங்கள். அப்போ தெளிந்த புத்தி உள்ளவர்கள் அநேகர் கிடையாது. அல்லேலூயா. தெளிந்த புத்தி உள்ளவர்கள் அநேகர் கிடையாது. அப்போ தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் நீங்கள் என்ன பண்ணுங்க, இருங்க. ஏன் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்கணும்னு சொன்னால், இனி வரப்போகிற காலம் பொல்லாத காலம். இந்த பொல்லாத காலத்திலே நீங்கள் சரியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு என்ன தேவை, எனக்கு என்ன தேவை என்று சொன்னால் தெளிந்த புத்தி தேவை. சரி, தெளிந்த புத்தி நமக்கு தேவை, அது ஆண்டவர் நமக்கு கொடுப்பார். அந்த வசனத்தில் விழித்திருங்கள் அப்படின்னு போட்டுது. இப்போ விழித்திருங்கள் என்று சொன்னால் தூங்காமல் இருக்கிறதா? விழித்திருங்கள் என்று சொன்னால் தூங்காமல் இருக்கிறது கிடையாது. விழித்திருங்கள் என்று சொன்னால் விழிப்பாக இருக்க வேண்டும், தெளிவாக இருக்க வேண்டும், காரியத்தை செய்யக்கூடிய அனுபவத்திலே நாம் இருக்க வேண்டும். சரியான முறையிலே நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள், சரியான முடிவுகளிலே நாம் விழித்திருக்க வேண்டும். ஆகவே விழித்திருங்கள். முதலாவது தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் புத்தியில தெளிவாக இருங்க. ரெண்டாவது எண்ணத்தில் விழித்திருங்கள். மூன்றாவது அவர் சொல்றார், ஏன் இந்த ரெண்டு காரியம் உங்களுக்கு வேணும்னு சொன்னா, ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன். நம்முடைய எதிராளிகள் மனிதர்கள் அல்ல, மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு போராட்டங்கள் உண்டு, ஆனால் அது கிடையாது. துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் நமக்கு போராட்டம் உண்டு. மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் இருக்கிற போராட்டத்தை விட துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இருக்கக்கூடிய போராட்டங்கள் தான் மிகவும் வலிமை வாய்ந்தது. ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கத்தைப் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். என்ன செய்து கொண்டிருக்கிறான் பிசாசானவன்?
கர்ஜிக்கிற
என்ன செய்து கொண்டிருக்கிறான் பிசாசானவன்?
கர்ஜிக்கிற சிங்கத்தை போல
கர்ஜிக்கிற சிங்கத்தை போல சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். மிக முக்கியமான விஷயத்தை அங்கே ஆண்டவர் பதிவு செய்கிறார். கர்ஜிக்கிற சிங்கத்தை போல. கர்ஜிக்கிற சிங்கம் எப்பொழுதுமே என்ன செய்யணும், சும்மா இருக்காது. அது எதையாவது ஒரு தவறு என்ன பண்ணின்னு இருக்கும், சொல்லிக்கொண்டே இருக்கும், செய்து கொண்டே இருக்கும். அப்படிதான் பிசாசானவன் உங்களையும் என்னையும் விழுங்க கர்ஜிக்கிற சிங்கத்தை போல வகை தேடி கொண்டிருக்கிறான். ஏதாவது ஒரு விஷயத்தில் நம்ம என்ன பண்ணணும், இவனுங்களை மாட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லி வகை தேடுகிறான். எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். பிசாசானவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்?
எவனை விழுங்கலாம் என்று
சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான், எவனை விழுங்கலாம் என்று சொல்லி. ஆகவே உங்களுக்கு என்ன வேண்டும் என்று சொன்னால் தெளிந்த புத்தி வேண்டும். இந்த தெளிந்த புத்தி இல்லாமல் எத்தனையோ குடும்பங்கள் அழிந்திருக்கிறது. தெளிந்த புத்தி இல்லாமல் எத்தனையோ ராஜ்யங்கள் அழிந்திருக்கிறது. தெளிந்த புத்தி இல்லாமல் எத்தனையோ அரசாங்கம் கவிழ்ந்திருக்கிறது. தெளிந்த புத்தி இல்லாமல் எத்தனையோ மாணவர்கள் தன்னுடைய கல்வியை இழந்திருக்கிறார்கள். தன்னுடைய பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளை இழந்திருக்கிறார்கள். பிள்ளைகள் பெற்றோரை இழந்திருக்கிறார்கள். ஆகவே நீங்களும் நானும் இந்த காலத்தில் என்ன இருக்க வேண்டும்?
தெளிந்த புத்தியோட
தெளிந்த புத்தி இருக்க வேண்டும். குறிப்பாக ஆசிரியர்களுக்கு இந்த காலத்தில் தெளிந்த புத்தி தேவை. தன்னுடைய குடும்பத்தை நடத்த தெளிந்த புத்தி தேவை. மாணவர்களை நடத்த என்ன வேணும்?
தெளிந்த புத்தி தேவை.
தெளிந்த புத்தி. ஆகவே ஆண்டவர் இந்த காலத்தில் தெளிந்த புத்தியை குறித்து பேசி கொண்டிருக்கிறார். அதனால தான் பாருங்க, அதே அடுத்த வசனம் பாருங்களேன், 1 பேதுரு 5:9 வாசிங்க பார்க்கலாம்.
விசுவாசத்தில்
விசுவாசத்திலே உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள்.
அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள்.
அப்ப தெளிந்த புத்தி எதுக்கு வேணும்னு சொன்னா விசுவாசத்திற்கு வேணும். நம்முடைய விசுவாசத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா உறுதியாக இருக்கணும்னு சொன்னால் நமக்கு தெளிந்த புத்தி வேணும். தெளிந்த புத்தி என்ன செய்கிறது என்று சொன்னால், ஆண்டவர் நமக்கு கொடுப்பார், ஆண்டவர் நம்மை நடத்துவார், ஆண்டவர் நம்மை போஷிப்பார், ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார், ஆண்டவர் நம்முடைய வியாதியை விலக்குவார், ஆண்டவர் நம்முடைய கடன் பிரச்சனையை தீர்ப்பார். ஆண்டவர் நமக்கு தெளிந்த புத்தியை கொடுத்து இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நாம் நம்முடைய வாழ்க்கையை சரியாக செய்ய முடியும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு செய்கிறார். இந்த தெளிந்த புத்தியிலே இருக்கிறது தான் விசுவாசம். விசுவாசத்திலே உறுதியாக இருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். தெளிந்த புத்திக்கும் விசுவாசக்கும் உள்ள அந்த கனெக்ஷனை பார்க்கணும். நீங்கள் தெளிந்த புத்தியாக உள்ளவர்களாக இருந்தால் மட்டும்தான் விசுவாசம் வரும்.
நீங்கள் விழித்திருந்தால் மட்டும்தான் விசுவாசம் வரும். அப்போ தெளிந்த புத்தியும் விழித்திருதலும் இருக்கிறவங்க கிட்ட தான் விசுவாசம் வரும். எல்லாருக்கிட்டையும் விசுவாசம் வராது. அப்போ விசுவாசம் நமக்கு தேவை என்று சொன்னால் நம்முடைய புத்தியிலே நாம் தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இந்த பிரச்சனை எதற்காக வருகிறது, இந்த போராட்டம் எதற்காக வருகிறது, இந்த கண்ணீர் எதற்காக வருகிறது, இந்த கஷ்டம் எதற்காக வருகிறது, இந்த அவமானம் எதற்காக வருகிறது என்று சொல்லி முதலாவது தெளிந்த புத்தி இருக்க வேண்டும். இரண்டாவது விழித்திருக்க வேண்டும். மூன்றாவது இதையெல்லாம் போக்க என் ஆண்டவர் என்னை விசுவாசத்திலே நடத்துவார். இந்த பிரச்சனை நம்மை விசுவாசத்திலே நடத்துவதற்காக வருகிறதா அல்லது நம்மை அழிப்பதற்காக வருகிறதா என்று சொல்லி தெளிந்த புத்தி தேவை. இரண்டு காரியங்கள் உண்டு. ஒன்று, பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கத்தை போல நம்மை அழிக்க ஒரு காரியத்தை கொண்டு வருவான். இன்னொரு காரியம், அவன் அழிக்க கொண்டு வருகிற காரியத்திலே நாம் விசுவாசத்தோடு ஜெபித்து முன்னேறி செல்ல ஆண்டவர் நமக்கு விசுவாசத்தை கொடுக்கிறார். ஆகவே விசுவாசம் நமக்கு தேவை. அதே வசனத்தில் பாருங்க, விசுவாசத்திலே உறுதியாக இருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். உலகத்தில் உள்ள உங்கள் சகோதரரிடத்திலே அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகிறது என்று அறிந்திருக்கிறீர்களே. பாடுகள் இந்த உலகத்தில் அநேகருக்கு வந்து போனதாக அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறார். ஆகவே 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே பாடுகள் வந்து போயிருக்கிறது என்று சொன்னால், இந்த காலத்திலே இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரக்கூடிய சமீபமான காலத்திலே நீங்களும் நானும் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எப்படி இருக்க வேண்டும்?
தெளிந்த
ஆமாம், 2500 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்க என்று சொன்ன பேதுரு, இன்றைக்கு நீங்களும் நானும் தெளிவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவர் சொன்னார், விழித்திருங்கள் என்று சொன்னார். எதற்கு விழித்திருக்குன்னு சொன்னார்னா, விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். அப்போ நீங்கள் ஒரு ஒரு காரியத்துக்காகவும் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருந்து விழித்திருந்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் விசுவாசத்தை பெருக பண்ண செய்கிறார். அலேலுயா, அலேலுயா.
அல்லேலூயா.
விசுவாசத்தை பெருக பண்ண செய்கிறார். அதே வசனத்திலே, அதே அதிகாரத்திலே, 5வது அதிகாரத்தை 1 பேதுரு 5வது அதிகாரத்திலே 10வது வசனம் சொல்லுகிறது. வாசிங்க.
கிறிஸ்து இயேசுவுக்குள்
கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தாமே நித்திய மகிமைக்கு, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைத்திருத்துவாராக.
தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் கொஞ்ச காலம் பாடு நிலைநிறுத்துவாராக.
எதுக்கு நமக்கு விசுவாசம் வேணும்னு சொன்னா நம்மை ஆண்டவர் சீர்படுத்துவார். எதுக்கு நமக்கு விசுவாசம் வேணும்னு சொன்னால் நம்மை கர்த்தர் ஸ்திரப்படுத்துவார். எதுக்கு நமக்கு விசுவாசம் வேணும்னு சொன்னால் கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். எதுக்குன்னு சொன்னால் கொஞ்ச காலம் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனையில் கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு, நம்ம எங்கே போக போகிறோம்?
நித்திய மகிமைக்கு.
நித்திய மகிமைக்கு போக போகிறோம். அப்போ நித்திய மகிமைக்கு போகக்கூடிய உங்களுக்கும் எனக்கும் பிரச்சனைகள் இந்த பூமியிலே இருக்கிறது. அவர் எப்படி எழுதுகிறாரா? கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே என்று சொல்லி எழுதுகிறார். ஆகவே நீங்களும் நானும் நித்தியத்துக்கு போக நாம் தயாராகி கொண்டிருக்கிறோம். ஆகவே நித்தியத்துக்கு போக வேண்டும் என்று சொன்னால் கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்த, கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற என்னை சீர்படுத்த, கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற என்னை சிறப்படுத்த, கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற என்னை பலப்படுத்த, கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை பலப்படுத்த, கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சிறப்படுத்த தேவன் நம்மை நித்திய மகிமைக்கு அழைத்திருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆகவே நீங்களும் நானும் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். நீங்களும் நானும் எங்க போறோம்?
தெளிந்த
நித்திய மகிமைக்கு போக வேண்டும். அந்த நித்திய மகிமைக்கு போக நீங்களும் நானும் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும், விழித்திருக்க வேண்டும். ஆண்டவர் நம்மை கொஞ்ச காலத்திலே அவர் நம்மை சீர்படுத்தி, நம்மை ஸ்திரப்படுத்தி, நம்மை பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. அடுத்த வசனம் வாசிங்க போகலாம். 1 கொரிந்தியர் 1:9 வாசிங்க. 1 கொரிந்தியர் 1:9 நான் வாசிக்கிறேன். தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். பாருங்க, தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்துவினுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். நம்முடைய தேவன் யாருன்னு சொன்னால் உண்மை உள்ள தேவன். எதற்கு என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவோடு ஐக்கியம் கொள்ள, பிதாவோடு ஐக்கியம் கொள்ள, பரிசுத்த ஆவியானவரோடு ஐக்கியம் கொள்ள தெளிந்த புத்தி நமக்கு தேவை. இரவும் பகலும் நீங்களும் நான் என்ன பண்ணணும்? தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்மை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். அதனால தான் 1 தெசலோனிக்கேயர் 2:12 சொல்லுகிறது, தகப்பன் தன் பிள்ளைக்கு சொல்லுகிறது போல நாங்கள் உங்களிலே ஒவ்வொருவனுக்கும் புத்தியும் தேறுதலும் எச்சரிப்பும் சொன்னதை அறிந்திருக்கிறீர்களே என்று சொல்லி இங்கே முடிகிறது. ஆகவே நீங்களும் நானும் நமக்கு புத்தி வேணும், நமக்கு தெளிவு வேணும், நமக்கு விசுவாசம் வேணும்னு சொன்னால் நீங்களும் நானும் சபையிலே உபதேசம் பண்ணுகிறதான வசனங்களை கேட்டு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அதனால தான் 1 தெசலோனிக்கேயர் 2:12 சொல்லுகிறது, தகப்பன் தன் பிள்ளைக்கு சொல்லுகிறது போல நாங்கள் உங்களில் ஒவ்வொருவனுக்கும் புத்தியும் தேறுதலும் எச்சரிப்பும் சொன்னதை அறிந்திருக்கிறீர்களே என்று சொல்லுகிறார் பவுல். ஆகவே புத்தி இருக்கிறது, தேறுதல் இருக்கிறது, எச்சரிப்பு இருக்கிறது. நீங்கள் இதை எடுத்துக்கொண்டு தேவ சமூகத்திலே ஆண்டவரே இந்த நாளிலே தெளிவில்லாமல் நாங்கள் புத்தியிலே ஆண்டவரே இருக்கக்கூடாது, தெளிந்த புத்தியோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் என்ன பண்ணணும்? ஜெபிக்க வேண்டும். நம்ம அப்படியே முழங்கால் படியலாம். ஆண்டவரே தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள் என்று சொன்னீர். இந்த தெளிந்த புத்தி இல்லாமல் எத்தனையோ குடும்பங்கள் அழிந்து விட்டது.
ஆகவே இந்த செய்தியை கேட்கும் பொழுது தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் அவர்கள் மாறி இந்த செய்தியை கேட்டு இந்த பரிசுத்த வேதாகமத்தை ஆண்டவரே படித்து அவர்கள் தெளிவுள்ளவர்களாய் மாற வேண்டும் ஆண்டவரே. அவர்கள் விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களாய் மாற வேண்டும் ஆண்டவரே. விசுவாசத்திலே உறுதியாய் அவர்கள் ஆண்டவரே கர்த்தாவே ஆண்டவரே பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறவர்களாய் இருக்க வேண்டும் ஆண்டவரே. உம்முடைய கிருபையிலே மூடுங்க. புத்தியும் தேறுதலும் எச்சரிப்பும் வேத வசனத்திலிருந்து சபையிலிருந்து கர்த்தாவே ஜனங்களுக்கு போய் சேர்கிறது. அதை பிடித்து கொண்டு ஜனங்கள் வாழ உதவி செய்யும். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.
ஆமென்.